அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 6 வயது நிறைவான போது அவர்களுடைய தந்தையின் தாய் மாமன்மான பானு நஜ்ஜார் கோத்திரத்தினரை சந்திப்பதற்காக வேண்டி குழந்தையோடு ஆமினா பீபி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனாவுக்கு போனார்கள். அவர்களுடன் அவர்களிடம் அடிமையான உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்தார்கள். மதீனாவிலிருந்து திரும்பி வரும் வழியில் அபவா என்ற இடத்தில் தாயார் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய் ஏற்பட்டு வஃபாத்தானார்கள். உம்மு ஐமன் குழந்தையோடு மக்காவுக்கு கூட்டி வந்து அப்துல் முத்தலிப் அவர்களிடம் ஒப்படைத்தார். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மகிழ்ச்சியோடு பொறுப்பேற்று தனது சொந்த மக்களை விடவும் மிக அன்பாக வளர்த்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 வயதான போது அப்துல் முத்தலிப் அவர்கள் வஃபாத்தானார்கள். அவருடைய வசீத் என்னும் இறுதி உபதேசத்தின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையும் அப்துல் முத்தலிப் அவர்களின் மகளுமான அபுதாலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொறுப்பேற்று வளர்த்தார்கள். பாசத்தின் காரணமாக அபுதாலிப்பை விட்டு பிரிவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அவருடைய நனந்தும் முணங்கியும் வந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் நபியோடு சுவனத்தில் வாழும் நசீபை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.